விலையில்லா vinayagar silaikal ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்தில் வழங்கப்படுகிறது.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். மனோகர் டிராவல்ஸ் ஃப்ரம் ஈரோடு.
வணக்கம் மக்களே, ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் காளிங்கராயம்பாளையம் புதூரில் இருக்கும் ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சிறுவயதில் உள்ள குழந்தைகளுக்கு விலையில்லா விநாயகர் சிலைகள் வருடம் வருடம் வழங்கப்படுகிறது. காளிங்கராயன் பகுதி சுற்றியுள்ள 302 குழந்தைகளுக்கு ஒவ்வொரு வருடம் சிலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் சிறு வயது முதலே குழந்தைகள் ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரத்தை அறிந்து கொள்ள முடியும். வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காளிங்கராயம்பாளையம் புதூரை சுற்றியுள்ள குழந்தைகளுக்கு vinayagar சிலைகள் வழங்கப்பட உள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் காளிங்கராயம்பாளையம் புதூர் ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்திலிருந்து பேசுகின்றேன். இந்த விநாயகர் கைவினை தொழிலின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் காளிங்கராயன் பகுதியில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு சுமார் 302 குழந்தைகளுக்கு vinayagar சிறிய சிறிய vinayagar சிலைகளை விலையில்லாமல் கொடுத்து வருகின்றோம். கொடுத்து அவர்கள் வீட்டில் அந்த vinayagar சிலைகளை பூஜை செய்ய வைத்து வழிபாடு செய்ய வைக்கின்றோம். இதன் மூலம் குழந்தைகள் மனதில் ஆன்மீகத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வளர்க்க ஏற்பாடு செய்கின்றோம். இதற்காக நாங்கள் யாரிடத்திலும் ஒரு ரூபாய் கூட நன்கொடை வாங்குவதில்லை. சிறிய வயதிலே இருந்து அவர்களுக்கு ஆன்மீகத்தை வளர்த்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இறைவன் கொடுத்ததாக நினைத்து ஏற்பாடு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். இப்படியே பிடிச்சிக்கோ vinayagar. இந்த இப்படி இங்க பாரு, அங்கே பாரு.
எங்களுக்கு சிலை வழங்கிய மனோகர் ஐயா அவர்களுக்கு நன்றி. ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்திற்கு நன்றி.
எங்களுக்கு வருட வருடம் vinayagar சிலை கொடுக்குறாங்க. கடந்த 5 வருடமா சிலை வாங்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி எங்கள் ரிலேட்டிவ் சிலை வாங்கினாங்க. அதேபோல் இந்த வருடம் வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி எங்கள் அனைவருக்கும் சிலைகள் விலையில்லாமல் ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்தில் காளிங்கராம்பாளையத்தை சுற்றியுள்ள எங்களை போன்ற சிறு குழந்தைகளுக்கு விலையில்லா vinayagar சிலைகள் ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்தில் வழங்கப்படுகிறது.
நீங்கள் எங்கள் பக்கத்தில் தான் இருக்கீங்க, எங்கள் வீடு இங்கே பக்கம் தானே. நீங்கள் இங்கே சிலையெல்லாம் ரெடி பண்ணலாம் வந்து பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம்.
எப்படி இருக்குது சிலையெல்லாம்?
சிலையெல்லாம் சூப்பராக இருக்கு.
ம்.
அது ரொம்ப கஷ்டப்பட்டு
செய்கிறாங்க.
கலர்லாம் சூப்பராக இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் உங்களுக்கு வருஷம் வருஷம் சிலை கொடுத்துட்ருக்காங்களா?
கொடுக்குறாங்க.
ஓ, நீங்கள் இப்போ எத்தனை வருஷமாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிருக்கிறீங்க?
5 வருஷமா.
இப்போ 6வது வருஷம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறீங்க. ஓகே ஓகே. ஓ, வாழ்த்துக்கள். இதே மாதிரி வந்து வருட வருடம் சார் உங்களுக்கு சிலை கொடுப்பாரு. நீங்களும் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுங்க. எதிர்காலத்தில் வர குட்டீஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுங்க. ஓகே,
thank you. உங்கள்
அனைவருக்கும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் vinayagarchathurthi நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்தின் சிலை வழங்கிய மனோகர் ஐயா அவர்களுக்கு நன்றி.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். மனோகர் டிராவல்ஸ் ஃப்ரம் ஈரோடு.